ஜெயிலர்னு ஒரு படம் வந்தது. அதுக்கு யாரு டைரக்டர்? ஆ, ஓ, அப்டேட்டடா இருக்காங்க சார். அதில் லியோன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதுக்கு ஆ? ஆ. இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கிறாரு, அவர் பேரு சோம்நாத். நான் சொல்லவா? நீ முதல்ல சொன்னல ரெண்டு, ரொம்ப நுட்பமா சொல்றேன், உன் அம்மா நான் ரொம்ப நுட்பமா சொல்றேன். முதல்ல ரெண்டு கேள்வி கேட்டல, நீ பதில் சொன்னல. நீ பதில் சொல்றதுனால என்ன நடக்கும்னா, நீ யாரை பத்தி பதில் சொன்னியோ அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்க நிறைய வளருவாங்க நீ சொல்ல சொல்ல. நான் ரெண்டாவதா கேட்டேன்ல, மூணாவதா கேட்டேன்ல இஸ்ரோ, அவங்கள பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டனா நீ நிறைய சம்பாதிப்ப, நீ நிறைய புகழ் பெறுவ, நீ நிறைய மேல பல இடங்களுக்கு வருவ, நீ நிறைய எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணுவ.